சுந்தரம் அவர்கள், தலைவர் அருட்கலை கழகம்,
சிறப்புங்க.
5000 ரூபாய் கொடுத்துருக்காருங்க. ஐயா வாங்க ஐயா, மகிழ்ச்சிங்க ஐயா. மகிழ்ச்சி ஐயா.
ஐயா.
ஐயா, ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
ஆண்டுதோறும்
துணைத் தலைவர்
இப்போ
6000ன்னு சொல்லிங்க. 5000 6000.
6000 6000 6000.
அருட்கலை கழக துணைத் தலைவர்.
இந்த தலைப்பு இனி என்ன செய்வாய் இனி என்று ஒரு தலைப்பு. அப்புறம் படித்ததனால் என்ன பயன் ஒரு தலைப்பு.
படித்ததால் இல்லை, படித்து பயன் என்ன பார், படித்து பயன் என்ன பார்,
படித்தும் பயன் என்ன, படித்தும் பயன் என்ன பார்.
படித்தும்
அப்புறம் செந்தமிழை காப்பாய் நீ என்று இருக்கிறது, தமிழா தயங்காதே செய் என்று இருக்கிறது. அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு நானும் மறைமலையானவர்களும் செந்தமிழை காத்திடுவாய் நீ என்பதை கொஞ்சம் மாற்றி செந்தமிழே வாழ்வென்று செப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க நினைக்கிறேங்க. உங்கள் தலைப்பு அடுத்த வாரம் கொடுத்துருக்காங்க ஐயா. செந்தமிழே வாழ்வென்று செப்பு. ஐந்து வெண்பாக்கள் கொடுக்குறாங்க ஐயா.
வேண்டாங்க, சுருக்கமா இருக்கணும், அப்பதான் செறிவா இருக்கு.
ரெண்டு இது போதும், ரெண்டு வெண்பா போதும்.
ஆளுக்கு ரெண்டு போதும்.
5 இருக்கட்டுங்கய்யா.
5 கொடுக்கலாங்க ஐயா.
ஒரு 10.
நீங்கள் எழுதுங்க 5, நீங்கள் எழுதுங்க 5, 3 எழுதுனீங்க. 12 எழுதுங்கன்னு சொன்னேன், எழுதிட்டீங்க, நல்லா தான் இருந்தது. அவர் நம்ம கதிரொளி 10 வெண்பா எழுதியிருந்தார். அவர் முதல் தடவையாக வந்ததுனால அனுமதிச்சோம். அவர் 5 எழுதுவார், எல்லாரும் 5 எழுதிடலாம்.
5ன்னா 5, 2ன்னா 2.
5ன்னா 5, 5 5. அப்போ செந்தமிழே வாழ்வென்று செப்பு. அதாவது அந்த கடைசி மோன வரணுங்கிறது அப்போ நல்லா இருக்கும். செந்தமிழே எங்க கண்ணதாசன் ஒன்று கொடுத்துருந்தார், கொண்டு வந்து போட்டு கொளுத்துன்னு ஒன்று கொடுத்துருந்தார். அப்புறம் சின்ன சின்ன முன்னாடி கொடுத்துருவார், கற்பழித்து போன கடவுளெல்லாம் உங்களிடம் இப்பொழுது வந்தேன் இடம் கேட்டார், 2 அடி கொடுத்தார்.
ஏன் செந்தமிழே வாழ்வென்று சொல் அப்படின்னு
செந்தமிழே வாழ்வென்று செப்பு.
சொல் அப்படின்னு இருந்தா செப்புங்கிறத விட சொல்லுன்னு போட்டுருங்க.
அப்படியே செந்த சே சோ மோனையா இல்லையே,
மோனை வருங்கய்யா.
மோன வேணும்.
செல் ஏன் சகரம் தான்
சேவுக்கு தே வரலாம் அல்லது சே வரலாம்.
செந்தமிழே வாழ்வென்று
செந்தமிழே வாழ்வென்று செப்பு.
அந்த ஓசை
ஆமாம், அதாவது வெண்பாவில் அந்த கடைசி சீர் அடிங்க.
அதான் உகரம் வரணும், உகரம் வரணும், உகரம் வரணுங்கய்யா. உகரம் வரணும்.
அதாவது அந்த மோனம் வரணும். செந்தமிழே இப்போ செந்தமிழை காத்திடுவாய் நீன்னு ஐயா கொடுத்திருந்தாரு, அது நல்ல அடிதான். அதை செந்தமிழை காத்திடுவாய் நீங்கிற போது அங்கே மோனம் வருது. அதனால தான் யோசனை பண்ணணும். படித்ததனால் என்ன பயன்? படித்தும் என்ன அதை எடுத்து சொல்லலாம்.
படித்தும் பயன் என்ன பார், படித்தும் பயன் என்ன பார்.
படித்தும் பயன் என்ன பார். அந்த பாருங்கிற சொல் வீணா நிற்கிற மாதிரி இருக்குது.
சரி, முடிய வேண்டியது.
அதனால செந்தமிழே வாழ்வென்று செப்பு.
சரி.
அஞ்சஞ்சு வெண்பா எழுதி அன்பு கூர்ந்து என் முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
செந்தமிழே வாழ்விற்கு செப்பு, செந்தமிழே வாழ்விற்கு செப்பு.
சரி, நாட்டு பாட்டு தான். சரி, படையாமல் உண்ணாத தமிழ்நாடு வாழ்க, பகையாரும் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க, அடையாத துன்பங்கள் அவை வந்த போதும் அநியாயம் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க, அநியாயம் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க. எல்லாரும் சாப்பிட போக முடியாது.